அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, மரணத்தை யார் தீர்மானிக்கிறார்கள், கடவுளா அல்லது நம் விதியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட அன்புக்குரியவர்கள், அதாவது கணவனோ மனைவியோ குழந்தைகளோ அப்பா அம்மாவோ திடீர்னு இறந்துட்டாங்க, நல்லா போயிட்டு இருந்தது குடும்பம், சந்தோஷமாக இருந்தோம், திடீர்னு இப்படி உயிரை பறிச்சுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இப்போது இந்த உயிர் பறிச்சுக்கிட்டதுனால, இந்த மரணம் நிகழ்ந்ததுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? இருக்கிற மகிழ்ச்சி போச்சு, சந்தோஷம் போச்சு தானே. அப்போது இதை யார் தீர்மானிக்கிறா? இந்த உயிர் இப்போ எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி எதற்காக அது மாதிரி தீர்மானிக்கிறாங்க? இதனால் என்ன அவங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீடியோ வந்து தெளிவாக இன்றைக்கி ஆழமாக உங்களுக்கு ஒரு சில ஞானத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, அதில் நிறைய மாற்றம் உங்களுக்கு வந்திருக்கு. என்னோடய ஆழமான ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு உதவியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சேனலுக்கு வந்து மெம்பராக ஜாயின் பண்ணிக்கலாம். அது மாதம் கட்டணத்துக்குரியது, மாதம் 50 ரூபாய் அப்படின்ற அளவில் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு மாற்றம் ஏற்படுமா என் வாழ்க்கையில் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதாவது பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, அதுவும் குறிப்பாக பெண்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுருப்பாங்க, சர்ச்சுக்கு போயிருப்பாங்க. அவங்களுடைய பிரார்த்தனைங்கிறது எதுவாக இருக்கும்னா, என் கணவன் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லபடியாக வளரணும், வீட்டில் யாருக்கும் நோய் நொடி வராமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பண்ணுவாங்க. திடீர்னு கணவனோ அல்லது குழந்தையோ அல்லது மனைவியோ இறக்கும்போது, அதுவும் கணவனோ குழந்தையோ இறக்கும்போது அவங்களால அந்த அதிர்ச்சியை தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவங்களோட பிரார்த்தனை எல்லாமே வந்து என் கணவன் நல்லா இருக்கணும், அவருக்கு எந்த விதமான ஆபத்து வந்துடக்கூடாது, குழந்தைகளுக்கு எந்த விதமான ஆபத்து வரக்கூடாதுங்கும் போது வீட்டில் அப்படி ஒரு மரணம் நிகழும்போது அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும்னா, இதுக்கு மேலே நம்ம சாமியை கும்பிட்டு நமக்கு என்ன பிரயோஜனம், நான் சாமி கும்பிட்றதே நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற ஃபோட்டோலாம் வந்து அதிலிருந்து சாமி கும்பிட மாட்டாங்க, எல்லாம் தூக்கி போட்டுருவாங்க, எல்லாம் உடச்சிருவாங்க. இந்த மாதிரி நிறைய என்கிட்ட சொல்லுவாங்க. சார், நான் வந்து அத்தனை சாமி கும்பிட்டேன், ஆனால் எந்த சாமியும் வந்து என்னுடைய கணவரனுடைய உயிரை காப்பாற்றவில்லை, என் குழந்தையினுடைய உயிரை காப்பாற்றவில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா தான் ஒரே ஆறுதல், ஆனால் அவங்களுக்கு வியாதி வந்து இப்படி இறந்துட்டாங்க, அவங்க ஒரு நல்ல முறையில் இயற்கையாக இருந்திருந்தாங்கன்னா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்லாம் சொல்லுவாங்க. அதாவதுங்க, இதில் புரிதல் தேவை. எல்லாரும் சொல்வது என்ன? கடவுள் என்னுடைய அன்புக்குரியவருடைய உயிரை பறித்து விட்டார். அவர் உயிரை பறித்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை என்பதுதான் 100% உண்மை. கடவுளுக்கும் இந்த மரணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடவுள் அப்படிங்கிறவர் வந்துங்க நிபந்தனையற்ற அன்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர்கிட்ட எந்தவித நிர்பந்தமோ நிபந்தனைகளோ கிடையாது.
நிர்பந்தங்கள் கிடையாதுன்னா, நிபந்தனைகள் கிடையாதுன்னா, நீ மனுஷனாக பிறந்துதான் ஆகணும். நான் சொல்கிறேன், நீ போய் பூமியில் வாழு. நான் என்ன காரணத்திற்காக நான் வந்து உன்னை பிறக்க வைக்கிறேனோ அதெல்லாம் என்னோட இஷ்டம். அதே மாதிரி நான் வந்து என்னோட இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் உயிர் எடுப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் இறைவனோட சிக்னேச்சர் கிடையாது. நிபந்தனையற்ற அன்புன்னா எப்படின்னா, எல்லாத்தையுமே கடவுள் படைச்சிட்டார். இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா விதிகளையும், எல்லா நிகழ்வுகளையும், எல்லா நேரங்களையும் அவர் ஏற்கனவே படைச்சிட்டார். அவர் ஒரு வந்து இப்போது ஒரு ஸ்கூல் நடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூலு, காலேஜு, பாலிடெக்னிக்லாம் நடத்தினா கல்வி தந்தைன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் ஒரு குழந்தை வந்து எத்தனாவது படிக்கணும் அப்படிங்கிறதோ, இல்லை 10th முடிச்சிருச்சுன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுக்கணுமா, இல்லை வந்து ஃபிசிக்ஸ் பயாலஜி எடுக்கணுமா, இல்லை +2 முடிச்சதுக்கப்புறம் வந்து டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, இல்லை பாலிடெக்னிக் சேரணுமா, ஐடிஐ சேரணுமா, இதை யார் முடிவு செய்கிறார்கள்? அந்தந்த குழந்தைகள் தான் முடிவு செய்கின்றன. அந்தந்த குழந்தைகளோட ஆர்வத்திற்கு அந்த கல்வித்தந்தை குறுக்க நிற்க மாட்டார். அவருக்கு தேவை படிப்பதற்குண்டான களத்தை ஏற்படுத்தி கொடுப்பது தான் இல்லையா? அது மாதிரி இறைவன் என்பவன் வந்து அருட்தந்தை. புரியுதுங்களா? இறைவன் அருட்தந்தை. அவர் ஒருபோதும் எந்த விதமான நிர்பந்தங்களையும் உங்களுக்கு விதிச்சதில்லை. இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா அது இறைவன் ஒன்றும் நிர்பந்தமோ கட்டளையோ கிடையாது. நீங்கள் எப்படி வாழணும்னு விருப்பப்படுறீங்களோ, எந்த விதியை தேர்ந்தெடுக்க வேண்டும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ, அது உங்கள் ஆன்மாவின் விருப்பத்திடம் அவர் விட்டிருக்கிறார். அப்போது உங்கள் வீட்டில் மரணம் நிகழ்ந்துச்சுன்னு சொன்னால் அந்த மரணம் இறைவனால் நிகழ்ந்ததான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. அப்போது யார் காரணம்? 100க்கு 100% ஆன்மாவான்னு கேட்டிங்கன்னா 98% ஆன்மான்னு சொல்லுவேன். அது என்ன 98%, மீதி 2% யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விதி நிர்ணயத்தில் எந்த தெய்வத்தால் வழிநடத்தப்பட வேண்டும், எந்த தெய்வம் உங்களுக்கு வந்து வழிகாட்ட வேண்டும்னு உங்களோட ஆன்மாவும் அந்த தெய்வமும் ஒப்பந்தம் போட்டிருக்கோ, சில சமயங்களில் அந்த தெய்வம் ஒரு காரணமாக இருக்கலாம். எப்படி காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால், இப்போது ஒரு மதுரை வீரன் இருக்கார், சுடலை மாடன் இருக்கார், பெருமாள் இருக்கார், காக்கும் கருப்பண்ண சுவாமி இருக்கார். இந்த மாதிரி தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடியார்கள் இருப்பாங்க, அதாவது பூஜை செய்யக்கூடிய பூஜாரி. சில சமயங்களில் அந்த ஆன்மா என்ன பண்ணுன்னா, இப்போ இந்த பூமியில் நீங்கள் மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது நல்லது எது கெட்டது எது அப்படின்ற அறியாமையில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு மாயைக்குள் இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது ஆத்மாக்கு இருக்கக்கூடிய அந்த ஞானம் போல் உங்களுக்கு இருக்காது, உங்கள் மனித மனத்திற்கு. அப்போது உங்களுக்கு வழிகாட்டுதல் தேவை. அப்போது பிறக்கும் போதே நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களோட தெய்வங்களோடு, நான் ஒருவேளை என்னோட பாதை மாறினேன் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நான் வந்து தவறான வழிக்கு பாதைக்கு போகிறேன்னு சொன்னாலோ, அதை தட்டி கேட்பதற்கும் தண்டிப்பதற்கும் உனக்கு உரிமையுள்ளது. என்னை நீ அவ்வாறு வழி நடத்துவாயாக. ஏன்னா உங்களோட பிறப்பின் நோக்கமே அந்த தெய்வத்திற்கு சரணாகதி அடைய வேண்டும், அந்த தெய்வத்தினுடைய புகழை பரப்ப வேண்டும், அந்த தெய்வத்தினுடைய கோயிலுக்கு பூஜைகள் பண்ண அந்த ஒரு நிர்ணயத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெய்வத்திற்கு சில சமயத்தில் உரிமை கொடுத்துருப்பீங்க. எல்லா பூஜாரிகளுக்கும் கிடையாது, ஒரு சில பூஜாரிகளுக்கு அந்த உரிமை என்பது, அந்த ஆன்மா என்பது அந்த தெய்வங்களுக்கு தான் இருந்திருக்கும். அப்போ என்னன்னா, நீங்கள் ஒரு தவறான பாதைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை தண்டிப்பதற்குண்டான உரிமையும் அந்த தெய்வம் எடுத்துக்கொள்ளும். அது ஒன்லி எப்போன்னா உங்கள் ஆன்மா அதற்கு அனுமதித்திருக்கும் பட்சத்தில், ஆன்மா அதோடு உங்கள் தெய்வத்தோடு ஒப்பந்தம் போட்டிருக்கும் பட்சத்தில், அப்போது நீங்கள் தவறான பாதைக்கு போகும்போது, இந்த தவறான பாதையை நீங்கள் போகிறீங்கன்னா நிறைய பாவங்களை நீங்கள் சம்பாதித்து விடுவீர்கள். தன்னோட சிஷ்யன் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினச்சதுன்னு சொன்னால் அந்த உயிரை தண்டிப்பதற்கும் அந்த தெய்வத்திற்கு சில சமயத்தில் உரிமை இருக்கும். அந்த தெய்வங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இறந்து அவங்களோட நீங்கள் சாந்தி அடையாத நிலையில் இருக்கீங்கன்னா கூட உங்கள் சாந்தி அடைவதற்கு உதவும் செய்வார்கள். சில சமயங்களில் நீங்கள் எந்த நேரத்தில் இறக்க வேண்டும் என்ற அந்த முடிவையும் அந்த தெய்வங்கள் எடுப்பதுண்டு. ஒரு சில இது வந்து ஒன்லி 2% தான். கோடிகளில் ஒரு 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 2000 பேர்த்துக்கு இருக்கலாம், அவ்வளோதான். புரியுதுங்களா? ஸோ அப்படி ஒரு 2% சான்ஸ் வந்து அந்த தெய்வம் எடுக்கும். அது எதனால் எடுக்கும்? உங்கள் நன்மை கருதி மட்டும்தான் எடுக்கும். சில சமயத்தில் வந்து உங்களுடைய விதி நிர்ணயம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் கூட இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணட்டும் அப்படின்னு அந்த தெய்வம் நினச்சதுன்னு சொன்னால், தன் பாலகன் தனக்கு சேவை செய்பவன் வந்து இன்னும் கொஞ்சம் காலம் பூமியில் இருக்குன்னா அந்த விதிக்குள்ளே தான் நான் சொல்கிறேன், விதிக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஆயில் நீட்டிக்கப்படலாம் அப்படின்னா அந்த தெய்வம் அந்த ஆயிலை நீட்டிக்க செய்யும். அதுக்கான உரிமை உங்களோட ஆன்மா அந்த தெய்வத்துக்கு கொடுத்துருக்கோம். அப்போது இந்த இறப்பை நீட்டிப்பது அல்லதுனா இறப்பை முடிவு செய்வது அப்படிங்கிற உரிமை சில சமயங்களில் அந்த தெய்வத்துக்கு இருக்கும். அது 2%. மீதி உங்களுடைய ஆன்மா. உங்களுடைய ஆன்மா தான் முடிவு செய்கின்றது. எந்த நோக்கத்திற்காக நான் பூமிக்கு வர்றேன், எந்த நிர்ணயத்திற்காக வர்றேன், நான் எவ்வளவு ஆண்டு காலம் வர வேண்டும். அந்த விதி நிர்ணயத்திற்குள்ள நிறைய உபவிதிகள் இருக்கும், நிறைய உப வாழ்க்கைகள் இருக்கும். இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கணத்தில் ஒரு 10 விதமான முடிவு எடுக்க முடியும். சாப்பிட்லாம், திடீர்னு படுக்க போகலாம், கொஞ்ச நேரம் பாட்டு கேட்கலாம், இல்லை ஒரு கடைக்கு போய் சாமானை வாங்கிட்டு வரலாம், இல்லை ஒரு கோயிலுக்கு போகலாம். அப்போ 10 வாய்ப்பு இந்த கணத்தில் நீங்கள் எடுக்க முடியும்னா அந்த 10 வாய்ப்பு விதிக்குள்ளே இருக்குது. அதில் உங்களோட கவனம் எங்கே போகுதோ அதில் தான் உங்களோட வெளிச்சம் இருக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த கணத்தில் என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த வாய்ப்பை தேர்ந்தெடுக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களோட விதிக்குள்ளேயே பல உபவிதிகள் வைக்கப்பட்டிருக்கும். அதில் இதெல்லாம் சூஸ் பண்ணுறது உங்களோட ஆன்மா தான். இந்த விதி எடுக்கலாமா, கல்பனமாக நான் வாழலாமா, ராஜாவாக நான் வாழலாமா, எந்த மாதிரி அனுபவம் தேவைன்னு முடிவெடுத்து அந்த விதி நிர்ணயத்தை, இறைவனால் படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயத்தை சூஸ் பண்ணுறது அந்த ஆன்மா. அப்போ அந்த பூமிக்கு வரும்போது அந்த விதி நிர்ணயத்திற்கு ஏற்ப தான் மரணங்கள் இருக்கும். எப்போ தன்னுடைய நிர்ணயத்தை முழுவதுமாக முடித்து கொள்கிறதோ அந்த ஆன்மா அதுக்கப்புறம் அந்த உடலிலிருந்து வெளியேறிவிடும். அப்போ முழுக்க முழுக்க 98% நான் சொன்னேன், அந்த 98% ஆன்மாக்கு தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அந்த 98ல் 49% ஆன்மான்னு சொல்லலாம். 49% நீங்கள், உங்களுடைய மனம், உங்களோட மனம் தான் முடிவு செய்கின்றது. இப்போது ஒரு நல்ல ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் தீய பழக்கங்கள் இல்லாமல், குடி, சிகரெட்டு இது மாதிரி இந்த மது யூஸ் பண்ணுறது, புகையிலை யூஸ் பண்ணுறது எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நல்ல தூக்கம், நல்ல உடற்பயிற்சி, நல்ல ஆரோக்கியமான உணவு இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னா, உங்களோட விதி நிர்ணயத்தில் எப்போ நிர்ணயம் முடியுதோ அந்த நிர்ணயம் முடிகிற வரைக்கும் அந்த முழு பூர்ண ஆயுள் அப்படின்றத நீங்கள் வாழ முடியும். ஆனால் மனம் சிலதில் ஒழுக்கம் இல்லாமல் இருக்குது, அடிக்கடி புகையில போடுது, அடிக்கடி வந்து கஞ்சா பிடிக்கின்றது, புகை பிடிக்கின்றது, மது அருந்துறாரு, சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, சரியான சாப்பாடு சாப்பிட்றதில்ல, கண்ட உணவை சாப்பிட்றாரு, கெட்டுப்போன உணவை சாப்பிட்றாரு, கொழுப்பு சத்து இருக்கிறது நிறைய சாப்பிட்றாரு அப்படின்னா இதெல்லாம் மனதின் பலகீனங்கள். அப்போது உங்களுக்கு பூர்ண ஆயுள் அப்படிங்கிறது வந்து ஒரு 80 ஆண்டுகள்னு சொன்னாலும் கூட அந்த 80 ஆண்டுகள் வரைக்கும் நீங்கள் கட்டாயம் வாழணுங்கிறது இல்லை. உங்களோட மனம், நீங்கள் ஒரு பீடி குடிச்சு ரொம்ப செயின் ஸ்மோக்கராக வாழ்றீங்கன்னா அது ஒரு ரியாலிட்டி உங்கள் விதிக்குள்ளேயே. ஸ்மோக் பண்ணுறதை விட்டுட்டீங்கன்னா அது ஒரு ரியாலிட்டி. குடிக்கிறீங்க, குடிக்கிறதுக்கும் உங்கள் அந்த விதிநிலை வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் குடிக்கவில்லை அப்படின்னு சொன்னால் குடிக்காத இருக்கக்கூடிய ரியாலிட்டிங்கும் போது இந்த மரணமும் என்பதும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு ஒரு தெரு முக்கு இருக்கு இல்லையா, அந்த எண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு உபவிதிக்கும் அத்தகைய மரணங்கள் என்பது இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுடைய மனத்தின் வளமை தான் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பூர்ண ஆயுளுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த உபவிதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற உரிமை உங்களுக்கு தான் இருக்குது. அப்போது உங்களோட ஆயுள் என்பது என்னென்னா 49% உங்களோட மன வளமை தான் தீர்மானிக்குது. இப்போது கவனம் இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, இது உங்களுடைய மனதின் கோளாறு தான். சில சமயத்தில் உங்களுக்கு அடிபட்டு ஆக்சிடென்டால் இறக்கணுங்கிறதே அந்த விதி நிர்ணயத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்ததுன்னா எஸ், அது மாதிரி விபத்து நடக்கும். ஏரோப்ளைன் போயிட்டுருக்கு, திடீர்னு வெடிச்சு சாகிறது இல்லையா, நீங்களும் ஏரோப்ளைன் ஓட்டுனீங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் உங்கள் மன வளமை என்பதும் அதை முடிவு செய்யும். எப்படி ஒரு ஒரு இந்த விதிங்கிறது ஒரு வீடியோ கேம் மாதிரி, அந்த வீடியோ கேம் எப்படி விளையாடுறீங்க, நல்லா விளையாண்டிங்கன்னா நிறைய லெவலுக்கு போகலாம், அது தப்பாக விளையாண்டிங்கன்னா லெவல் குறைஞ்சி போயிடும். அப்படித்தான் அந்த மனித வாழ்க்கையும் இருக்குது. அப்படிங்கும்போது 49% நீங்கள் தான் அதை முடிவு செய்கின்றீர்கள். இப்போ இறந்துட்டீங்க, இந்த ஆன்மாவானது என்ன பண்ணும்னா முழுவதுமாக இந்த நிர்ணயம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே எதுவுமே கிடையாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அது மரணத்தை சூஸ் பண்ணிடும். இது போதும், இதற்கு மேல் வேண்டாம், இதுதான் பெஸ்ட் டைமிங்கு அப்படின்னு அந்த டைமிங்கை சூஸ் பண்ணும். ஆனால் அந்த நிர்ணயம் முடியாமல் அதற்குள்ளேயே நீங்கள் வந்து சில தீய பழக்க வழக்கங்களால் ஆட்பட்டு உங்களுடைய உடம்பை காயப்படுத்திட்டு அப்போ அதுக்கு முன்னாடியே இறந்து போகக்கூடிய ஒரு உபவிதியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஆன்மா உங்களுக்கு வாய்ப்பை தரும். அப்போ ஆன்மாவும் எப்படின்னு சொன்னால், நான் என் இஷ்டப்படி தான் நான் உயிரோடு இருப்பேன், என் இஷ்டப்படி தான் சாவேன்னு கூட சொல்கிறதில்ல. உங்களுடைய மனம், மனத்திற்கும் ஆன்மாவுக்கு என்ன தொடர்பு? ஆன்மான்றது ஒரு வெளிச்சம் மாதிரி, அதனுடைய பிம்பம் தான் நீங்கள். எப்படி சூரியன் இருக்குது, மொட்டை மாடியில் போய் நின்னீங்கன்னா சூரிய வெளிச்சம் உங்களுக்கு படுது இல்லையா, சூரியனோட பிம்பம் உங்கள் மேலே படுது இல்லையா, வெளிச்சம். சூரியன் ஆத்மானா சூரியனுடைய உங்கள் உடம்புல இருக்கிற சூரிய வெளிச்சம். அது மாதிரி உங்கள் மனம் என்பது வந்து ஆத்ம சக்தி, ஆத்மாவின் சக்தி, ஆத்மாவின் வெளிச்சம். ஆத்மா எப்பவுமே ஆத்மலோகத்தில் தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய உடல், உங்களுடைய நிஜம் எல்லாமே அந்த சக்தியால், ஆத்மாவினோட வெளிச்சத்தால் ஆனது தான். அப்போது இந்த உடல் இல்லாமல் இருக்கீங்கன்னா அந்த ஆத்மா வெளிச்சம் அப்படியே இருக்கும். அது திரும்ப மறுபடியும் வந்து உங்களோட ஆத்மாக்குள்ளே போச்சுன்னா அந்த ஆத்மா சாந்தி அடைந்து விட்டதுன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? அப்போது நீங்கள் அந்த ஆத்மாவின் வெளிச்சமான தன்னுடைய பிம்பமானது வந்து சில தவறுகளை செய்திருக்கிறதுன்னா அந்த ஆத்மா உங்களுக்கும் வாய்ப்பை தரும். மறுபடியும் கண்டினியூ பண்ண விரும்புறியா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு, சூசைட் பண்ணிட்டீங்க, இப்போ எல்லாம் முடிஞ்சு போகிறதில்ல. ஒரு ஹையர் லெவலில் உங்களுக்கு அனுமதி தரப்படும். நீ மறுபடியும் கண்டினியூ பண்ண விரும்புறியா இல்லை வந்துடுறியான்னு. இல்லை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, உங்களோட ஆத்ம சக்தியானது முடிவு பண்ணுச்சுன்னு சொன்னால் அப்போத்தான் உங்களுக்கு மரணம் நிகழும். அப்போது என்னோட அன்புக்குரியவர் வந்து அநியாயமாக ஆக்சிடென்ட்டில் செத்துட்டாருன்னு சொல்கிறீங்க இல்லையா? 100% அவர் வந்து இதற்கு மேல் வாழ விரும்பவில்லை என்று அந்த அந்த ஆத்ம சக்தியானது முடிவு செய்திருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்திருந்தால் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஆனால் தப்பிச்சிருப்பார். ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, தப்பிச்சிருப்பார். தூக்கு மூட்டை மாட்டியிருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க பார்த்துருப்பாங்க. இல்லைன்னா அவர்கள் தூக்கு மாட்டும் போது வீட்டில் இருக்கவங்களே அவங்கள ரெஸ்கியூ பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா முடிவை மாற்றிருப்பாங்க. இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சீரியஸாக இருந்து தப்பிச்சிருப்பாங்க. அப்படி நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே சில தவறுகள் மூலமாக ஒன்றுக்கும் மேற்பட்ட மரணம் என்பது ஏற்கனவே உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நிகழ்ந்திருக்கும். ஆனாலும் இப்போ நீங்கள் கண்டினியூ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஆத்மா அதற்கு அனுமதி தந்திருக்கின்றதுன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் அந்த அனுமதி உண்டு. என்ன, அந்த விதி நிர்ணயம் மொத்தமாக முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் மட்டும்தான் இதுக்கப்புறம் தொடர முடியாது. அப்போது என்ன ஆத்மா சொல்லும்னா, மறுபடியும் நீ இதே விதி நிர்ணயத்தில் நீ பிறந்து கொள்ளலாம், இதே மனுஷனா மறுபடியும் நீங்கள் அது மறுபடியும் நீங்கள் இதே விதி நிர்ணயத்தை விளையாண்டுக்கலாம், அதுக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது ஆத்மாவும் என்னன்னு சொன்னால் உங்களுடைய சந்தோஷத்தை புரிஞ்சுக்காமல்ல, உங்களோட மகிழ்ச்சியை தெரிஞ்சுக்காமல்ல. அப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், சரி இப்போ திடீர்னு விட்டுட்டு போயிட்டாரே, அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாரே, இப்போ நல்லா இருந்தனே, குடும்பம் சதிஞ்சு போச்சு, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. இதுவும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு அனுபவத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், அப்படி ஒரு அனுபவத்தை பெற வேண்டும்னு உங்கள் ஆன்மா விரும்பியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இவரை திருமணம் செய்து கொண்டிருப்பீர்கள். அப்படி ஒரு தந்தைக்கு தான் நான் பிறக்க வேண்டும், அப்படி ஒரு தாய்க்கு தான் நான் பிறக்க வேண்டும் என்ற அந்த குழந்தைகளுடைய ஆன்மா விரும்பியிருந்தால் மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு தந்தைக்கு அவை ஒரு Soul அக்ரிமெண்ட் போட்டிருக்கும், ஒரு ஆத்ம உடன்படிக்கையில் இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களோட விதி நிர்ணயத்திற்கும் இந்த மரணம் என்பது ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மனைவி இறந்ததுக்கு அப்புறமோ, குழந்தை இறந்ததுக்கு அப்புறமோ, கணவர் இறந்ததுக்கு அப்புறமோ அவங்க வாழ்க்கை மாறி இருக்கும். பெரிய ஸ்பிரிச்சுவலாக மாறி இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு புரிதல் என்பது ஏற்பட்டிருக்கும். ஏன் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவிலிருந்து மனிதனுக்கும் ஆத்மாவுக்கும் உண்டான உறவு அப்கிரேட் ஆயிருக்கும். அதெல்லாம் எப்போன்னு சொன்னால் அந்த மரணத்தின் மூலமாக தாங்க போது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மரணம் நிகழ்ந்திருக்கின்றது, உங்களுடைய அன்புக்குரியவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு நன்மை இருக்கின்றது, அதில் உங்கள் ஆத்மாவின் விருப்பம் இருக்கின்றது. இறந்த உங்களுடைய அன்புக்குரியவருடைய ஆத்ம சக்தியும் அதுதான் தனக்கு சிறந்த முடிவு என்றும் ஆத்மாவும் அதுக்கு சம்மதித்திருக்கின்றது. வேறு யாரும் இறைவனோ நீங்கள் வணங்கும் தெய்வமோ இதற்கு குறுக்கீடு செய்ய மாட்டார்கள். உங்கள் இது நிர்ணயம். சரி, நான் கும்பிட்ட சாமி ஏன் காப்பாற்றல?
நான் தான் அத்தனை பூஜை பண்ணனேன் அப்படின்னா, தெய்வத்திற்கும் உங்களுடைய ஆத்மாவிற்கும் எப்படின்னா, எந்த வழிகாட்டுதல் உங்களோட நிர்ணயத்திற்காக என்ன வழிகாட்டுதல் செய்ய வேண்டுமோ அந்த வழிகாட்டுதல் நிச்சயமாக செய்வாங்க. ஒருவேளை நீங்கள் உங்களோட ஆத்ம உடன்படிக்கையிலேயே அந்த ஆயுள் என்பது கூட்டப்பட வேண்டும் இல்லது காக்கப்பட வேண்டும் அப்படின்னு இருந்ததுன்னு சொன்னால், அவர்கள் உங்களுடைய எது நன்மைன்னு கருதி அவர்கள் அந்த முடிவு எடுப்பாங்க. நான் அது வெறும் 2% தான். உங்களோட ஆன்மா தான் அது முடிவு செய்யுது. அப்படிங்கும்போது உங்கள் ஆன்மாவினுடைய நிர்ணயத்தில் அவர்கள் குறுக்கிட மாட்டார்கள். எப்படி உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்ததுன்னு சொன்னால், அவள் வயசுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அவள் நைட்டை வந்து ஹஸ்பண்டோட தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னால், கதவை திறந்துட்டு கதவை தட்டாமல் அப்படியே திறந்துட்டு உள்ளே போவீங்களா? உங்கள் மகளாகவே இருந்தாலும் கதவை தட்டிட்டு தானே போவீங்க. ஏன்னா அவளுக்கு ஒரு வாழ்க்கை ஆயிடுச்சு, அவள் தன்னோட கணவனோட நைட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால், you will not enter into the private space. அவங்களோட ப்ரைவசிக்குள்ளே நீங்கள் தேவையில்லாமல் தொந்தரவு பண்ண மாட்டீங்க. அப்படியே இருந்தால் கூட கதவை தட்டிட்டு தான் போவீங்க. அனுமதி வேணும் இல்லையா? அனுமதி இல்லாமல் நீங்கள் உங்கள் மகள் தானேன்னு போயிட முடியாது. அது மாதிரி தான் தெய்வங்களும் முதலில் உங்கள் ஆன்மாவின் அனுமதியைத்தான் கேட்பார்கள். நீங்கள் போய் தெய்வத்திட்ட சாமி கும்பிட்டீங்கன்னா கூட அந்த தெய்வம் என்பது உங்கள் ஆன்மாவின் விருப்பமான்னு பார்க்கும். விருப்பம்னு சொல்லிச்சுன்னு சொன்னால் எஸ், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அவர்கள் உங்கள் ஆன்மாவை மதிக்க வேண்டியது தான் அவர்களுடைய கடமை. எப்படி அவர்கள் ஒரு விதி நிர்ணயத்தில் இருக்காங்களோ, தெய்வங்களுக்கு ஒரு நிர்ணயம் உண்டு இந்த பூமியில். சில காலகட்டம் வரைக்கும் தெய்வமாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த தெய்வம் என்பது இந்த பூமியில இல்லாமல் போயிடும். நிறையா கலாச்சாரங்கள் அழிஞ்சிருக்கு இல்லையா? ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் ஒரு தெய்வம் இருந்திருக்கும். அந்த தெய்வம் மேலே இப்போ நம்ம சாமி கும்பிட்டு இருக்க மாட்டோம். அப்படிங்கும்போது அவர்களும் ஒரு குறிப்பிட்ட நிர்ணயத்தில் தான் இருக்காங்க. அதன் பிறகு வேறு நிர்ணயங்கள் நோக்கி அவங்க போயிடுவாங்க. அப்படிங்கும்போது எப்படி அவர்கள் அவங்க நிர்ணயத்தில் இருக்காங்களோ அதே மாதிரி உங்கள் நிர்ணயத்தை மதிக்க கற்றுக்கொண்டிருப்பார்கள். உங்களோட அனுமதி இல்லாமல் அவங்க எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது. உங்கள் ஆன்மாவின் அனுமதி இல்லாமல். ஆன்மாவும் வந்து உங்களுக்கு எப்பவும் ஒரு வாய்ப்பை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. நீங்கள் இறந்ததுக்கு பிறகும் you are also given a chance whether you want to continue in this physical reality. இந்த பூமியில் மீண்டும் தொடர விரும்புச்சுன்னு சொன்னால் அதே விதிக்குள்ள அடிபட்டு இறந்த ஒரு மரணமடைந்த விதி ஒரு உபவிதியிலிருந்து அந்த ஒரு இஷ்யூவில் மாட்டிக்கிட்டு அதில் மரணமடையாத உபவிதியிலிருந்து நீங்கள் மறுபடியும் தொடர்வீர்கள். மரணம் அடைஞ்சதே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. புரியுதுங்களா? உங்களுக்கு அந்த ரியாலிட்டியில் வேற பாஸ்ட் தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு உபவிதிக்கும் ஒரு ஒரு கடந்த காலம் உண்டு. அந்த கடந்த காலம் மாறும். அப்போ நான் இறந்து இதுக்கப்புறம் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ற ஞாபகமெல்லாம் உங்களுக்கு இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்ட்டில் தப்பிச்சிருப்பீங்க, இல்லை ஆக்சிடென்டே ஆயிருக்காது அப்படிங்கிறது மட்டும்தான் உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். அப்போது நாம் வந்து கடவுளை கோவித்துக் கொள்வதோ தெய்வங்களை கோவித்துக் கொள்வதோ, மரணம் ஏன் இப்படி நிகழ்ந்தது, என்னுடைய அன்புக்குரியவர் இறந்துட்டார் நீங்கள் வருத்தப்படுவதோ, இதுக்கு பின்னாடி இவ்வளோ ஆழமான உண்மைகள் இருக்குது. புரியுதுங்களா? இறைவன் காரணம் அல்ல, தெய்வங்கள் காரணம் அல்ல, ஆத்மாவை தான் அதுக்கு காரணம். அதுவும் பாதி காரணம் என்பது என்னன்னா, உங்கள் அன்புக்குரியவரின் ஆத்ம சக்தியும் அதற்கு உடன்பட்டிருக்கின்றது, உங்கள் ஆன்மாவும் உடன்பட்டிருக்கின்றது, உங்கள் குழந்தைகளின் ஆன்மாவும் உடன்பட்டிருக்கின்றது. அப்படிங்கும்போது யாரை சொல்லியும் நீங்கள் குறை சொல்வதாலோ, நான் சாமி கும்பிட மாட்டேன்னு சொல்கிறதாலோ அது உங்களுக்கு நன்மை இல்லை. சாமி கும்பிடணும்னு நான் சொல்ல, இந்த ஆழமான ஞானத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்னு நான் சொல்ல வரேன். நான் இது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இந்த ஆன்மீகம் கற்றுத்தரப்படவில்லைன்னு தான் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் இன்னைக்கு சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையிலிருந்து இதை நான் அப்படியே கிரகிச்சிட்டே வர்றேன். எனக்கு டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. சாயந்தரம் ஆச்சு இது முடியிருக்கு. இப்படி தான் எனக்கு டவுன்லோட் வரும். வேறு எந்த விஷயத்திலும் நான் பெருசாக வந்து கவனம் செலுத்த முடியாது. அப்போ தான் வந்து இந்த உயரிய ஞானங்கள் நான் வந்து அந்த டவுன்லோட் பண்ணதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். புரியுதுங்களா? அதனால் ஒரு தெளிவாக இருங்க. இந்த மரணம் என்பது கூட ஏதோ ஒரு நன்மை பொறுத்து தான் இருக்குதுங்க, உங்களோட பிறப்பின் நோக்கத்தை பொறுத்து தான் இருக்குதுங்கிறதுனால உங்கள் ஆர்வம் எதுவோ, உற்சாகம் எதுவோ, பிடிச்ச விஷயங்கள் எதுவோ அதில் கவனம் செலுத்த துவங்குனீங்கன்னா, இந்த கணத்தில் நான் எதில் கவனம் செலுத்துறேன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. தொடர்ந்து அந்த உற்சாகமான மனநிலைங்கிறது வந்து உங்களோட பேஷனை நர்ச்சர் பண்ணிடும், உங்களுடைய திறமையை நர்ச்சர் பண்ணி உங்களை ஒரு வேறு மனிதனை மாற்றும். அந்த ஒரு காரணத்திற்காக தான் இது நிகழ்ந்திருக்கின்றதுங்கும் போது உங்கள் அன்புக்குரியவரின் ஆன்மா என்றைக்குமே இறக்காது, இப்போதும் உயிரோடு தான் இருக்கும். அதுவும் இந்த விஷயத்தை சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றதுன்னு தான் நான் சொல்வேன். நான் புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இப்போ அவங்க என்னை பயன்படுத்திக்கிறாங்க. சரிங்களா? அதனால் கணவர் இழந்து விடவில்லை. அவர் உடலில் இப்போ அவர் உடல் இல்லை, உருவமாக குரலாக இல்லை, ஆத்மாவாக இருக்கிறார். நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். வாழ்க்கையினுடைய உற்சாகத்தை நோக்கி நகர வேண்டும். உற்சாகத்தை நோக்கி நகர்ந்தீங்கன்னா உங்கள் பிறப்பின் நோக்கம் உங்களுக்கு தெரியும். உங்கள் அன்புக்குரியவரோட கனெக்ஷனும் நீங்கள் உணர்ந்துக்குவீங்க. சரியா? இப்போது மரணம் யாரால் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்றதனுடைய ஆழமான உண்மைகள் தெரிஞ்சிட்டிங்களா? இந்த பயம் சார்ந்த நம்பிக்கைகள் உங்களுக்கு நம் கலாச்சாரத்தில் மரணத்தை பற்றி எதிர்மறையான நம்பிக்கைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்குன்னா தயவுசெய்து அதை தூக்கி குப்பையில் போடுங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு உதவாது. ஏன்னா நம்ம கலாச்சாரம் என்பது என்னன்னு சொன்னால் நிறைய மூட நம்பிக்கைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஏன்னா அப்படி இந்த மூட நம்பிக்கையிலிருந்து தான் நீங்கள் ஞானியாக முடியும். அதற்கு இந்த மூட நம்பிக்கைகள் தேவை. ஆனால் மூட நம்பிக்கைக்குள்ள விழுந்துட்டீங்கன்னா எந்திரிக்க முடியாது. அந்த ஒரு ஆபத்தும் இருக்கின்றது. ஞானத்தின் பாதையை நோக்கி நடங்கள். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். இல்லைன்னா எனக்கு WhatsApp பண்ணலாம். நான் ஆன்மீகத்திற்கு வசூல் செய்வது கிடையாது. இந்த சேனலுக்கு நீங்கள் மெம்பர் ஆயிக்குங்கன்னு சொன்னது கூட என்னென்னு சொன்னால், it takes a lot of my productive time. நான் என்னுடைய தொழிலில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக ஆன்மீகத்தில் முழுசாக கவனமாக செலுத்தினா மட்டும்தான் என்னால் வந்து ஒரு டெய்லி வீடியோஸ் போட முடியுது. அப்படிங்கிறதுனால அது எனக்கு ஒரு இம்பேலன்ஸ் க்ரியேட் பண்ணுதுங்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள். ஏன்னா that will help me. நீங்கள் அப்படி பொருள் வந்து எனக்கு வரும்போது என் உழைப்பில் நான் என்ன சம்பாதிக்கிறேனோ அந்த பொருளை இதை தொடும்போது நான் முழு நேர ஆன்மீகவாதியும் என்னை மாற்றிக்கொள்வதற்கு அது உதவியாக இருக்கும். தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை, என் ஞானத்திற்கும் அதுதான் நன்மை. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் தகுதி என்னுடைய ஞானத்திற்குண்டுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.